சங்கரா கண் மருத்துவ நிறுவனத்தின் ஸ்தாபகர் டாக்டர் ஆர் வி ரமணி அவர்கள் மத்திய அரசால் எய்ம்ஸ் உருவின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர். தன் மனைவி டாக்டர் ராதா ரமணியுடன் இணைந்து கோயம்புத்தூரில் காஞ்சி சங்கராச்சாரிய சுவாமிகளின் ஆசியில் காஞ்சி காமகோடி அறப்பணி நிறுவனத்தை நிறுவினார். Padmashri doctor R V Ramani அவர்களின் சங்கரா கண் மருத்துவமனை இதுவரை ஒரு கோடி பேரின் வாழ்க்கையில் ஒளியேற்றியுள்ளது. எழுபது லட்சம் கிராம மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை நல்கியுள்ளது. இருபத்தி எட்டு லட்சம் கண் அறுவை சிகிச்சைகளை இலவசமாக நடத்தியுள்ளது. கிஃப்ட் ஆஃப் விஷன் என்னும் திட்டத்தின் மூலம் பாரதத்தின் பத்து மாநிலங்களில் நூற்றி அறுபத்தி நான்கு மாவட்டங்களில் கிராம மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். டாக்டர் ரமணி அவர்கள் பல்வேறு தேசிய மற்றும் சர்வதேச விருதுகளை பெற்றவர். மத்திய அரசு இவருக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது கொடுத்து கௌரவித்தது. எம்பெருமான் மணவள மாமுனியை கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் என்று வாழ்த்தினார். மண்ணுலகில் மாந்தருக்கெல்லாம் கண்ணொளி சிறந்திட இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் என்று இறைவன் உங்களை ஆசிர்வதிப்பார். Padmashri doctor R V Ramani அவர்களை விருதுரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
குருபியோ நமக. நம் எல்லோருடைய மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய திரு நாஞ்சில்நாடன் அவர்களே, விருது பெற்றிருக்கும் இளம் எழுத்தாளர் வே முத்துக்குமார் அவர்களே, எங்கள் மதிப்பிற்குரிய ப்ரொஃபஸர் ஜெயந்தி ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களே, சிறுவாணி வாசகர் மையத்தின் தலைவர் திருமதி சுபாஷினி அவர்களே, திரு பிரகாஷ் அவர்களே, திரு ரவீந்திரன் அவர்களே, இனிய நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். என்னுடைய மனைவி அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப ஜாஸ்தி பேசுகிறீங்க, கொஞ்சம் கம்மியாக பேசினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கி பேச முடியல, கொஞ்சம் தொண்டையதாக இருக்கிறதுனால இன்றைக்கி ஃபார் அ சேஞ்ச் அவங்களோட அட்வைஸ் எடுத்துக்கலாம். பேசுகிறத கம்மி பண்ணிவிட்டு கேட்டு உள்ளே வாங்கிக்கிறத நிறையா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் ஓரிரு வார்த்தைகள் மட்டும் எனக்கும் சேர்த்து அவங்க பேசிடுவாங்க.
சிறுவாணி வாசகர் மையம் எவ்வளோ ஒரு சீரிய முறையிலே நடத்தப்படுகின்றது, ஒரு ஃபோக்கஸ்டாக பண்ணுறாங்கங்கிறது இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சது. இது வரைக்கும் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது, எல்லா இடத்துலையும் ஒரு பொக்கே ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம். அப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் போனதுக்கப்புறம் அந்த பொக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, எதுலேருந்தோ பறிச்சிருப்பாங்க. இவங்க அழகாக அதை ஒரு டபுள் கிளாத் மாதிரி இது பண்ணி, it is useful for ever and it is not degrading the nature. ரொம்ப சந்தோஷம், என்னுடைய பாராட்டுதல்கள். ஐம்பது வருடங்கள் ஒரு சகாப்தம், ஒரு தவம். நாஞ்சில் நாட்டிலிருந்து வந்து இன்று நாஞ்சில் நாடனாக நம் எல்லோர் மனதிலும் குடிகொண்டிருக்க திரு நாஞ்சில் நாடனை பற்றி நான் உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. நான் எப்படின்னாக்க, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி என்னுடைய ஒய்ஃப் படிச்சுட்டே இருப்பாங்க. தினம் புக்ஸ் புக்ஸ் வாங்கி படிச்சுட்ருப்பாங்க. தினம் வெளியில் போனாலும் புக் இருக்கும், வீட்லேயும் புக் இருக்கும், படிச்சுட்ருப்பாங்க. அப்பப்போ அதுலேருந்து கொஞ்சம் சொல்லுவாங்க, அதை கேட்டு வாங்கிக்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். திரு நாஞ்சில்நாடன் அவர்களை பற்றி சென்ற ஒரு ஒரு மாதமாக அவருடைய இதெல்லாம் நிறையா படித்தேன். எப்படி அவர் ஒரு சங்கல்பமாக பண்ணிகிட்ருக்கார் அப்படிங்கிறது தெரிகிறது. இன்றைக்கி இந்த இதில் பார்த்தேன், இந்த பேனர்லேயும் அவருடைய தவம் நடந்துகிட்டே இருக்கு, நடந்துகிட்டே இருக்கார். And he is leaving behind a trail. அவருக்கு பின்னாடி ஒரு ட்ரெயில் ஓட்டுட்ருக்கார். முத்துக்குமார்லாம் அந்த ட்ரெயில் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. அவருடைய பாதையிலே அவரோட நிழல் பாருங்கள் பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. ஒரே ஒரு குறிக்கோளோடு போயிட்டுருக்கார். காஞ்சி மகா பெரியவர் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு ஃபோக்கஸ் இருக்குது, you have a கோல். அது வந்து சூரியன் மாதிரி. அந்த சூரியனை பார்த்து நீங்கள் நடந்துகிட்ருக்கீங்க, நடந்துகிட்டே இருக்கீங்க, you keep walking. அப்போ உங்களுடைய நிழல் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும். It will keep following. நடக்க நடக்க அதுவும் ஃபாலோ பண்ணும். அந்த நிழல் தான் நமக்கு கிடைய பாராட்டுதல், நமக்கு கிடைய ஸ்டேட்டஸ், அப்ரிசியேஷன், ரெக்கக்னிஷன் எல்லாமே அதுதான். பட் அட் ஒன் பாயிண்ட் என்னோடய நிழல் நான் சீக்கிரம் சீக்கிரம் பிடிக்கணும்னு சொல்லி திரும்பி நடந்தால் நடக்க நடக்க அது போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். We can never catch that. அவர் நடந்துகிட்டே இருக்கார். எந்த விதமான புகழுக்கும் பாராட்டுதலுக்கும் எதிர்பார்ப்படாமல் அவர் பாட்டுக்கு நடக்கிறதுனால தான் இப்படி வந்து அவருக்கு குமியறது.
சினிமாவுக்கும் எழுத்துலகத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அங்கே we can picturise, எல்லாத்தையும் காமிச்சிடலாம். ஆனால் எழுத்துலகத்தில் அதை மனசில் கொண்டு வரணும், படிக்கிறவங்க மனசில் கொண்டு வரணும். இவருடைய அந்த கதைகளில் அந்த தாமிரபரணி ரிவரை பற்றி நம்மளால் புரிஞ்சிக்க முடியறது. காலையில் அந்த பெரியவர் போய் அன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி குளிக்கும் பொழுது நமக்கும் குளித்த ஒரு ஃபீலிங், நமக்கும் துண்டை எடுத்து தொடச்சிட்டு சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணுற ஃபீலிங், இது எங்கேயும் வராது, எங்கேயும் வராது. அந்த ஒரு ஆழமான அவ்வளோ அழகான ஒரு எல்லாருக்கும் மனசில் போய் இது என்ன, சில புக்ஸ் வந்து சூப்பர்ஃபிஷியலாக படிச்சுட்டு போகலாம், சிலது ஆழ்ந்து படிக்கணும். இவரது வந்து ஆழ்ந்து படிக்க வேண்டும், ஆழ்ந்து அனுபவித்து ஒரு ஒரு வரியாக உணர்ந்து அப்ரிஷியேட் பண்ணணும். அந்த வகையில் it's a deep reading. அது இன்றைக்கி திரு முத்துக்குமார் அவர்களை பாராட்டும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு இளைஞர் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கார். அங்கேருந்து நிறைய எழுதி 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 இந்த இளம் வயதில் செவன்ட்டி ஃபோர்னாக்க hardly around fifty years is just come up so well. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சிறுவாணி வாசகர் மையத்துக்கு என்னுடைய அப்ரிசியேஷன் சொல்கிறது எப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு விழாக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். சாதாரணமாக சில ஜெட் ஏர்க்ராஃப்டில் டூ செட்ஸ் ஆஃப் என்ஜின்ஸ் இருக்குமா. ஒரு set of engines it help, அது என்ன பண்ணுறது, இந்த ஏர்க்ராஃப்டை ஹை ஆல்டிடியூடு கொண்டு போய்ட்றதுக்கு. அது போன உடனே இந்த செகண்ட் பூஸ்டர் என்ஜின் சுவிட்ச் ஆன் பண்ணால் it gives a forward thrust, அவ்வளோ முன்னாடி போகிற தள்ளி விடுறது. அந்த வகையில் இவங்கெல்லாம் முத்துக்குமார்லாம் நல்லா ப்ரூவ் பண்ண அப்புறம் ஒரு ஃபார்வர்ட் த்ரஸ்ட்டாக நாஞ்சில்நாடன் பேரில் விருது கொடுக்கறது it's a great thing. இது அவருக்கு ஒரு உற்சாகம், ஒரு உத்வேகம், இன்னும் நாம் நிறையா பண்ணலாம், நிறையா எழுதலாங்கிற ஒரு இதை கொடுக்கும். அதுவும் திரு நாஞ்சில்நாடன் பேரில் கொடுக்கும் பொழுது it has a different significance. எழுத்தாளர்களுக்கு என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. இன்றைக்கி அறுபது கோடி இந்தியர்கள் இளைஞர்கள், வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் பாப்புலேஷன் the youth. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. But it is also a challenge, பெரிய சேலஞ்ச். இதை வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இதை ஹேண்டில் பண்ணலான்னா எஃபெக்டிவ்லி அது எழுத்தாளர்கள் தான்.
எழுத்தாளர்கள் இளைஞர்களுடைய சிந்தனையை மாற்றணும் மாற்றணும் மா ஓவர் நைட் நடக்காது, பண்ணிகிட்டே இருக்கணும். அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் நடக்கும். அந்த வகையில் அவங்களுக்கு தெரிகிற ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன விஷயத்தை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் டீப் டவுனாக போக முடியாதுங்கிறதுனால அவங்கள அட்ராக்ட் பண்ணணும். இது வரைக்கும் அட்ராக்ட் பண்ண முடியல. இன்றைக்கி அவங்க சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு மூணு யங்ஸ்டர்ஸ் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறது பார்த்தா சந்தோஷமாக இருக்குது. So we have to attract them. அது அவங்க நம்மளை வந்து கவர்ந்து இழுத்து வெறும் பாசிட்டிவ் சிந் சிந்தனைகள் தான் அவங்க மனசுக்கு போகணும். நெகட்டிவாக ஒன்றுமே போகக்கூடாது. நடக்கும் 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 நடந்துகிட்ருக்குது, இதுதான் முன்னால் நடந்தது, நாங்கள் இருக்கும்போது நடந்தது, இப்போவும் நடக்க போகிறது, நாளைக்கும் நடக்க போகிறதுங்கிற மாதிரி பாசிட்டிவாக கொடுத்துட்டே இருக்கும் பொழுது இந்த அறுபது கோடி ஜனங்கள் they will become, இந்த அறுபது கோடி இந்தியர்கள், இந்த அறுபது கோடி யூத் will totally நம்மளுடைய நாட்டை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இது என்னுடைய ரிக்வெஸ்ட். பாரதியார் சொன்ன மாதிரி, நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய், வல்லமை தாராயோ மாநிலம் வலம் பெற வாழ்வதற்கே. அதை அந்த யங்ஸ்டர்ஸ் மனசில் பாரதியார் நல்லதோர் வீணைன்னு சொன்னது வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட human system, body, mind, soul, அதுதான் நல்லதோர் வீணை. இருக்கிற எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லேயும் வீணை தான் மோஸ்ட் பியூட்டிஃபுல். யோசனை பண்ணி பார்க்கலாம். கணமோ மிருதங்கமோ வயலினோ எதை வேணால் எடுத்துக்கோங்க, வீணையோட அழகு எதுக்குமே கிடையாது. அவர் என்ன சொன்னார், அதுலேயே நல்லதோர் வீணை, நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ. அவர் சொன்னது இந்த மாதிரி ஒரு அருமையான சிஸ்டம், காட் கிவன் சிஸ்டம், இதை நம்ம மிஸ்யூஸ் பண்ணலாமா? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய். அவ்வளோ அழகாக சொல்லிட்டு போயிருக்கார். அந்த இளைஞர்களுக்கு இனிமே இது போன்ற எழுத்தாளர்கள் தான் வழிகாட்டிகளாக அமைய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துக் கொள்கின்றேன். முடிவாக நேற்று தான் அதை பார்த்தேன், ரொம்ப நல்லா தாட்ஃபுல்லாக இருந்தது. பொன்னல்ல பொருளல்ல, புவியாளும் மன்னர்தம் என்னவெல்லாம் அறியாத எதுவும் அல்ல, மின்னி வரும் மெய்கவியின் மெய் அழகை காண்போர்தம் கண்ணில் வரும் ஒரு துளியே கவிஞனுக்கு கோடி. நாம் அப்ரிஷியேட் பண்ணுறோம் பாருங்கள், அதுதான் இவங்களுக்கு இந்த மாதிரி படைப்பாளிகள், எழுத்தாளிகள், கவிஞர்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு ஒரு ஒரு கோடி கிடைச்ச மாதிரி No equivalent, monetary ஈக்குவலண்ட்டு எதுவுமே கிடையாது. அது இதுதான் எல்லாருமா சேர்ந்து அப்ரிஷியேட் பண்ணுறது தான். ஒரு பக்கம் அவங்க எழுதினாலும் நம்ம எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. நம்ம வீட்டில் இளைஞர்களை நாம் டியூன் பண்ணணும். இந்த மாதிரி இடத்துக்கு எல்டர்ஸும் வரணும், கூட யங்ஸ்டர்ஸும் வரணும். எல்லார் வீட்லேயும் ஒரு புக் இருக்கணும். மாறி மாறி மாதம் மாதம் புக்கை மாற்றிட்டே இருக்கணும். மேக் ஷூர் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். இது நமக்கு எல்லாருக்கும் ரூல் உண்டு. நம்ம இங்கே சொல்லிட்டு போகிறது மாத்திரம் ரூல் இல்லை. We have a role to play. நம்ம இருக்கிற இடத்துல யங்ஸ்டர்ஸை மோல்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ண பண்ண தான் இந்த சேஞ்சை நம்ம கொண்டு வர முடியும் என்று சொல்லிக்கொண்டு, நார்மலாக எல்லா ஒரு எந்த இதில் பேசினாலும் ஐ கன்க்ளூட் வித் டேகூர். இது ஆங்கிலத்தில் தான் இருக்குது, என்னை தயவுசெய்து அதுக்காக மன்னித்து விடுங்கள். தாகூர் கீதாஞ்சலி எந்த ஒரு இந்தியனுக்கும் மனசில் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். Golden words of Rabindranath Tagore in Gitanjali. Where the head is held high, where the mind is without fear, where the knowledge is free, where the words come from the depth of truth, where the world is not broken down by narrow domestic walls, into that heaven of freedom, my father, let my country awake. Jai Hind.